வணக்கம். விவசாய தலைவருக்கு படத்திறப்பு விழா. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருவெங்கனூர் கிராமத்தைச் சேர்ந்த பி. தங்கராசு ஒன்றிய தலைவர் தமிழ்நாடு விவசாய சங்கம் அவர்களுக்கு படத்திறப்பு விழா மற்றும் புகழஞ்சலியும் மரியாதையும் செய்யப்பட்டது. தலைமை கரும்பாயிரம் மாவட்ட தலைவர் படத்திறப்பு விழா துரைராஜ் மாநில இணைச் செயலாளர் தமிழ்நாடு விவசாய சங்கம் திருநாவுக்கரசு சமூக ஆர்வலர் புகழஞ்சலி உரையாற்றியவர்கள் மணிவேல் மாவட்ட செயலாளர், செந்தில்வேல் மாவட்ட தலைவர் விவசாய சங்கம், புனிதன் சிபிஎம் ஒன்றிய செயலாளர், மணியன் தமிழ்நாடு விவசாய சங்கம் துணைத் தலைவர், வைத்தியலிங்கம் கரும்பு விவசாய சங்க துணைத் தலைவர், ஜெகநாதன் கரும்பு விவசாய சங்க மாவட்ட செயலாளர், நாகராஜ் கரும்பு விவசாய சங்க துணைத் தலைவர், காமராஜ் ஒன்றிய பொருளாளர் விவசாய சங்கம், நடராஜன் ஒன்றிய குழு உறுப்பினர், செங்குட்டுவன் குருவாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், சபரிராஜன் தமிழ்நாடு சிறுபான்மை பிரிவு தலைவர், ஏசுதாஸ் சிபிஐஎம் மேலும் நிர்வாகிகள் வினோத்குமார், ராஜதுரை, தங்கமயிலை, பொன்னுசாமி, ஆரோக்கியசாமி, பாப்பா துளசி, அம்மாள் மேலும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை அமைப்பாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு தலைவர் தங்கராசு திருவுருவப் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். அவருடைய புகழை அனைவரும் பேசினார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போன்று கடந்த காலங்களில் 4 ஆண்டுகள் தான் சொன்னாங்க, குறைந்த காலம் தான் 4 ஆண்டுகள். கிட்டத்தட்ட அவருடைய பயிர்வு என்பது 400 ஆண்டுக்கு சமமாக இருந்தது. அவ்வளவு மிக சுறுசுறுப்பாக
வருது. அதை தான் நான் போராட்ட வழியாக நான் எடுத்து செல்கிறேன் என்று சொல்லுவார். உண்மையிலுமே நான் அந்த நேரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லும்போதே கண் கலங்குவேன். அந்த மாதிரியான ஒரு இயக்கப்பணியிலே, பொது நலத்தொண்டிலே, மக்களுக்கு சேவை செய்வதிலே ஒரு உன்னத தலைவரை இப்போது இழந்து விட்டோம் என்கிறது இந்த நேரத்திலே ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அவருக்கு நான் புகழஞ்சலி செலுத்துவதிலே உண்மையிலுமே நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். அதோடு அடிக்கடி அவர் பூக்கடைக்கு வரும்போதெல்லாம் சொல்லுவார், ஏன்னா இப்படியே குந்திருக்காத, இப்படியே வா, என்னோட வா, அந்த கிராமத்துக்கு வா, இந்த கிராமத்துக்கு போகிறேன், நீ பேசணும் பாரு. சரி வர்றேன்னு சொல்லிடுவேன், ஆனால் போக மாட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வேலை பழு என்பது இருக்குது, அதனால் வரமாட்டேன். வந்து திட்டுவார் என்ன, ஏன் வரல, நீ வந்திருந்தியா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே ஆம்பர். அந்த மாதிரி ஒரு மக்கள் தொண்டிலே, மக்கள் பணியிலே, மக்களுக்கு சேவை செய்வதில் இப்போ மணி கூட சொன்னார், அந்த விஜயகுமார் கடையை வந்து பாதுகாவலர் மாதிரி ஒரு விஜயகுமார் கூட ஒரு நாள் சொன்னார், எனக்கு தான் மாமா டீ சாப்பிடுங்க உட்காருங்க சொல்லக்கூடிய அளவுக்கு அவரை நான் இழந்துட்டேங்க. அது மாதிரி ஒவ்வொரு இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரதிநிதிகளும் அவருடைய இணைப்பை இழந்து இன்றைக்கு தவித்து கொண்டு இருக்கிறோம் என்பதை இந்த
அவர் இந்த சங்கத்து வேலைக்கு இவ்வளவு வயசுல அனுப்பி அதற்கு உறுதுணையாக இருந்த அவங்களுடைய துணைவியார் மணியம்மாள் அவர்களுக்கும் மருமகன் அவர்களுக்கும் அவருடைய மகளுக்கும் அவரை இழந்து வாழக்கூடிய அவர் பேரன் அவங்க குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரு விவசாய சங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு எங்களுக்கு. அவர் ஒரு சாதாரண போராட்ட களத்தை சந்தித்தவர் அல்ல. நாங்கள் டெல்லியிலே ஒரு விவசாய சங்க பேரணியை நடத்தப்பட வேண்டும், அதற்கு ஒரு நபருக்கு ஒரு 7500 ரூபாயிலிருந்து 8500 ரூபாய் செலவாகும், கூடுதலாக கூட ஆகும். இப்படி இருக்க தோழர் உங்க ஒன்றியத்திலேருந்து வரணுமே அப்படின்னு வரேன் தோழர். எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுங்களா? எங்களால் அதை மறக்கவே முடியாது. அத்தோடு மட்டுமல்லாம அரியலூர்லேருந்து வந்து திருமானூர் ஆக்கிட்டு போய் எல்லா சுற்றுலா தலங்களையும் பார்த்துட்டு டெல்லியில இறங்கும் பொழுது சொன்னார், தலைவரே என்னுடைய பேரன் ஒருவர் இங்கே இருக்கிறார், இங்கே சாப்பாடு செலவு பூரா நான் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய பகத்சிங் பங்களாவில் ஆக்கிட்டு போய் எங்களை தங்க வைத்து ரெஸ்ட் எடுக்க சொல்லி 2 வேளை டெல்லியிலே உணவு பரிமாற்றத்தை தான் எங்களுக்கு செய்து கொடுத்து கடைசி வரைக்கும் அந்த டெல்லியுடைய போராட்டத்தை முழுமையாக களம் கண்டு வந்தவர் தான் இன்றைக்கு நாம் இழந்திருக்கக்கூடிய தோழர் தங்கராசு ஐயா அவர்கள். அத்தோடு மட்டுமல்லாம இப்போ ஒரு டெல்லி இது சென்னையிலே 2 நாள் காத்திருப்பு போராட்டம் நடந்தது. ரொம்ப உடம்பு சரியில்லை, தலைவரை ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்குன்னாரு. நான் எப்போ போனாலும் டெல்லிக்கு போனாலும் சரி சென்னைக்கு போனாலும் சரி நம்ம தோழர்களோட வர்றவங்கள நம்ம ஒரு மாவட்ட தலைவருங்கிற நிலையில பாதுகாக்கணுமேன்னு சொல்லிட்டு ஜுரம் மாத்திரை இது போக்குவரத்தெல்லாம் நான் கையிலே வாங்கிட்டு போவேன், நம்மளோட வர தோழர்களுக்கு உதவி செய்யணுமேன்னு. அப்போ அந்த மாத்திரையை கொடுத்ததுக்கு ஒருபாடு என்ன செஞ்சாருன்னு சொன்னா, தோழர் 2-3 பேர் போறாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைங்களே, அவங்களும் ஊருக்கு போயிடுங்க, நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு சொன்னோம். அதெல்லாம் இல்லை தலைவரே, நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை முழுமையாக முடித்தா வீட்டுக்கு போவோம்னு சொல்லி அங்கே.
அதனால தான் இன்னைக்கு இங்கே இவ்வளவு பேரும் வந்திருக்கிறோம். அவ்வளவு நட்பு. என்னை பொறுத்த வரைக்கும்லாம் எங்கள் குடும்பத்து மேலேயே ரொம்ப பாசமாக இருப்பார். எங்கள் அப்பா காலத்திலேருந்து, எங்கள் அண்ணன் காலத்திலேருந்து எங்கள் குடும்பத்தை ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு, எப்படியா இருந்து எங்கள் தம்பி அதேமாரி நீங்கள் திருப்பி வரணும், போகணும், வரணும்னு ரொம்ப பாசமாக இருந்துக்கிட்டு இருப்பார். அது மட்டும் இல்லை, அங்கே வரும்போது இந்த ஆஃபீஸுக்கெல்லாம் போகும்போது அந்த பிரச்சனை சம்மந்தமாக என்கிட்ட உடனே டிஸ்கஸ் பண்ணுவார். டிஸ்கஸ் பண்ணி இதை எப்படி எழுதலாம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி தான் அந்த மேட்ரையே எழுதுவோம். நான் முதல்ல கொஞ்சம் அழகாக எழுதக்கூடியவன், எழுத்து நல்லா இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா எழுதி கொடுப்பேன். அப்புறமேல் கம்ப்யூட்டர் சென்டருக்கு போயிட்டு அப்புறம் எல்லா இடத்துக்கும் போவார். கலெக்டரேட்டு போவார், இன்ஜினியரிங் போவார், எல்லா இடத்துக்கும் போவார். அவர் அந்த வயசான தோற்றம் இருக்கிறதாலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு மதிப்போடு இருந்தாங்க. மாவட்ட ஆட்சித்தலைவராக இருக்கட்டும், அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இவர் போய் நின்னாலே ஒரு பெரியவர் வந்துட்டாரியா, ஏதாச்சும் அவருக்கு எப்படியாச்சும் ஒன்று செஞ்சு கொடுக்கணுயா, நல்ல பிரச்சனைக்காக தான் வந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்த உடனே நிறையா செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாரி அந்த தள்ளாத வயசுல பார்த்தீங்கன்னா படுகளமாய் போன பின்பும் பம்பரமாய் சுற்றி வந்தார்னு சுற்றிக்கிட்டே தான் இருப்பார். எப்போ பார்த்தாலும் அந்த ஒரு பையில வச்சுக்கிட்டு அதை மனுவை எடுத்துக்கிட்டு அங்கே போய்கிட்டே இருப்பார். அதே மாதிரி எல்லார்கிட்டையும் சகஜமாக அன்பாக பழகினார். அதனால தான் இப்போ கடைசியாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மார்ட் மீட்டர் நடத்துனாங்க ஒரு போராட்டம். அதில் பார்த்தீங்கன்னா அவர் பேர் மட்டும் கூட இருந்துச்சு. நான் கூட கேட்டேன், என்னென்ன உன் பேர் மட்டும் போட்டிருக்கீங்க, பாக்கி எல்லாரும் வருவாங்களா வரமாட்டாங்களா? ஒரு சின்ன ஒரு கிளைக்கழகம் இருந்தாலே அதில் ஏகப்பட்ட கோஷ்டி பூசல் இருக்கு, இது என்ன ஆகுமோ ஏதாகுமோ எப்படி ஆகுமோன்னு நான் நினச்சேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தான் எல்லா இதை நிகழ்ச்சியை விட அன்னைக்கு தான் அதிக பேர் கூடியிருந்தாங்க, அந்த ஒரே பேருக்காக மட்டும். ஏன்னா அத்தனை பேர்கிட்டையும் அவ்வளவு அன்பு செலுத்துறார், எந்த வித கள்ள கபடம் இல்லாம. அந்த முகமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த புள்ள குழந்தை முகம் மாரி இருக்கும். அது மாரி அவர் அந்த அவ்வளவு அன்பு செலுத்தினதால தான் இன்றைக்கு இவ்வளவு பேரும் வந்திருக்கோம், இவ்வளவு பேர் மரியாதை செலுத்துகிறோம். அவர் இன்னைக்கு வந்து படமாக போயிட்டாலும் அவர் நமக்கு கொடுத்த சில பாடங்கள் வந்து நிறையா இருக்கணும். அவருடைய பின்பற்றி விவசாய சங்கங்கள் இந்த பகுதியிலே நிறைய விவசாய சம்பந்தமான பிரச்சனைகளிலே ஈடுபட்டு வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று கூறி அவருக்கு புகழஞ்சி செலுத்தி அமர்கிறேன்.
தோழர் தங்கராசுடைய படத்திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒன்றிய செயலாளர் தோழர் புனிதன் அவர்களுக்கும், தமிழ்நாடு விவசாய சங்கத்துடைய மாவட்ட துணைத் தலைவர் தோழர் மணிகன் அவர்களுக்கும், தமிழ்நாடு விவசாய சங்கத்துடைய ஒன்றிய செயலாளர் ஒருவருமான தோழர் வரப்பிரசாதம், தமிழ்நாடு கரும்பு விவசாயத்துடைய மாவட்ட துணைத் தலைவர் அன்பு தோழர் வைத்திலிங்கம். உணவு எல்லாருக்கும் வழங்கணும்னா அது விவசாயம்தான். ஆனால் நம்முடைய விவசாயம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
எவ்வளோ நாள் விவசாயத்தில் ஈடுபட்டாலும் அவ்வளோ நட்டம்தான் வருது. ஆனாலும் காலங்காலமாக நம்முடைய பாட்டம் முப்பாட்டம் காலத்திலேருந்து இந்த தொழிலை நம்ம விட மாட்டோம். அதுல நீங்க குறிப்பா பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் இந்தாண்ட கொள்ளிடம் அந்தாண்ட வெள்ளாறு, இடையில ஒன்றும் கிடையாது. ஓடுது, அந்தாண்ட வெள்ளாறு ஓடுது, இடையில ஒன்றும் கிடையாது. ஆனால் அங்கேருந்து வெட்டி இந்த தண்ணி இங்கே பாதி வரைக்கும் கொண்டு வந்து பொன்னேரி வரைக்கும் அந்த ஸ்கீம் போட்டிருந்தாங்க. ஆனால் அது பாதியிலே வந்து நின்றுடுச்சு. ஏதோ இந்த புள்ளமடி வாய்க்கா கொள்ளிடம் இந்த மாதிரி கொஞ்சம் வரத்தினால நம்ம மாவட்டத்தில் திருமானூர் டீப்பனூர் தான் கொஞ்சம் விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய செயல்பாடாக இருக்கிறது. இன்னைக்கு வறட்சியாக காணப்படும். பார்த்தீங்களா இல்லையா? இன்னும் 3 மாசத்துல நம்ம நிலைமை குடிக்க தண்ணி இல்லாமல் போகக்கூடிய சூழல் தான் வரும். அதனால தான் தோழர் தங்கராசு எல்லா கூட்டத்திலையும் என்ன சொல்வார்னா, இந்த நந்தியாறு வாய்க்கால வெட்டணும், அரவஞ்சேரி வாய்க்கால ஏரியை வந்து வெட்டணும்னு சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டே இருப்பார். எந்த கூட்டத்தில் வந்தாலும் தலைவரை இது தீர்மானம் போடுங்க, நீங்க இதை நீங்க கலெக்டர்கிட்ட பேசுங்க, இதுக்கு ஏதாவது நம்ம போராட்டம் நடத்தணும்னு சொல்லி எல்லா கூட்டத்திலையும் இந்த பிரச்சனையை அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏன் சொல்றேன்னா, நம்ம பகுதியில் விவசாயம் தான் முன்னுக்கு உள்ள தொழிலாக இருக்கு. இந்த விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை இன்னைக்கு ஆளும் வர்க்கம் நாளுக்கு நாள் பல நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்காங்க. விவசாயி உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருளுக்கு முழுமையாக கட்டுப்படியான விலை கிடைக்கல. அது நெல்லா இருக்கலாம், கரும்பா இருக்கலாம், கடலையா இருக்கலாம், முந்திரியா இருக்கலாம், எந்த பொருளுக்கும் கட்டுப்படியான விலை கிடைக்கல. அதனாலதான் நீங்க விவசாயிகள் வந்து டெல்லியில ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, ஓராண்டு காலம், கிட்டத்தட்ட 13 மாத காலம் உலகமே இந்தியாவே ஆச்சரியப்படக்கூடிய வகையில அன்றைக்கு டெல்லியில விவசாயிகள்லாம் ஒன்றிணைந்து போராட்டம் நடத்தினார்கள். ஒரு விவசாய சங்கம் மட்டும் இல்ல, 500க்கும் மேற்பட்ட விவசாய சங்கம்லாம் இணைஞ்சுதான் அந்த வரலாற்று மிக்க போராட்டத்தை நடத்தி வெற்றி கண்டார்கள். அந்த வரலாற்று சிறப்புமிக்க போராட்டத்திலையும் நம்முடைய அன்பு தோழர் தங்கராசு அவர்கள் கலந்து கொண்டார். அது மட்டுமல்ல, சென்ற ஆண்டு நாங்கள் ஏப்ரல் மாதம் டெல்லியில போராட்டம், அந்த கோரிக்கை, அதில் சொல்லப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றல அரசாங்கம், அதை நிறைவேற்றணும்னு சொல்லி நாங்கள் இங்கேருந்து அரியலூர் மாவட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட 22 பேர் போனோம். அந்த 22 பேர்ல திருமானூர்லையும் 6-7 பேர் வந்தாங்க. அதுல தோழர் வைத்திலிங்கம், தோழர் தங்கராசு முக்கியமான பணியை அவங்க ஆட்டினாங்க. எல்லாரும் வந்தாங்க. ட்ரெயினில் இறங்கி ஏறி இறங்குறதுலேருந்து கொண்டு போய் விடுறதுலேருந்து, ட்ரெயினில் இறங்கும் போது கையை பிடிச்ச விட அவர் விடுங்க தலைவரை நான் இறங்கிறேன் பார். அவர் வந்து ஒரு சின்ன பிள்ளைங்க மாதிரி தான், யாரும் அவருடைய உதவி செய்யக்கூடாதுன்னு நினைப்பார். அவரே அவருடைய வேலையை செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு தோழர். அப்படி டெல்லியில நாங்கள் போய் பல இடங்களுக்கு போனது, போராட்டம் நடத்தினது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வயசுக்கும் செயல்பாட்டுக்கும் சம்மந்தமே இருக்கு.
நம்ம சின்ன வயசு நம்மளால முடியல, இவர் இத்தனை வயசுல இவ்வளவு சுறுசுறுப்பா இவ்வளவு ஆர்வமா இருக்காரேன்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் உண்மையில அவர் மேல ஒரு பொறாமை கூட எனக்கு இருந்தது. அப்படி வந்து உண்மையிலே இருந்தாரு. எனக்கு வந்து அவருக்கு வந்து எனக்கு அவருக்கும் ஒரு 2 வருஷ காலம் தான் அறிமுகம். ஆனா அந்த 2 வருஷ காலத்துலயும் நான் வந்து திருமானூர் வந்துட்டேன்னா என்னை முத முதல்ல வரவேற்கிற அவர் தான். எங்க செந்தில் சொன்ன மாதிரி எங்க கட்சியில பல நடவடிக்கை இருக்கு. எங்க கட்சியில கூட அதை கடைபிடிக்க மாட்டாங்கிறாங்க. ஆனா அவர் திமுக இருந்தாலும் விவசாய சங்கத்தினுடைய தலைவருங்கிற முறையில நாங்க அங்கேருந்து வந்துட்டா எங்களுக்கு தேவையான உணவா இருந்தாலும் அல்லது திரும்பி நாங்க போக வேண்டிய பஸ்ஸுக்கான ஏற்பாடா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் அவர் தான் செய்வார். அதுக்காக கலங்க மாட்டார். அப்படி வந்து எங்க மேல வந்து எங்களை பிள்ளையா நினைச்சாரு. எங்களை குடும்பத்துல ஒரு ஒருத்தரா அவர் நினைச்சாருங்கும் போது எனக்கெல்லாம் உண்மையிலே நான் அன்னைக்கு எனக்கு கண்ணீர் விட்டு போச்சு. அவர் வந்து முதல் நாள் வந்து ஆஸ்பத்திரியில் இருக்காருன்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்விப்பட்டு நான் வந்து திரும்ப நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்ன தோழர் உங்களுக்கு உடம்பு சரியில்லாம நீங்கள் அரியலூர்ல இருக்காம அப்படி என்னன்னு கேட்டேன். இல்லை தோழர் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னார். இல்லை தோழர் நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னா. இல்லை இல்லை நீங்கள் வர வேண்டாம், எனக்கு சரியில்லைன்னா நான் சொல்கிறேன் தோழர், நீங்கள் வர வேண்டாம்னு சொல்லிட்டார். நான் அடுத்த நாள் ஒரு நாள் வந்து நான் வந்து இது திருச்சிக்கு போயிட்டேன். அடுத்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நான் கேட்கும் போது தான் வந்து எனக்கு தகவல் வந்து இப்படி ஒரு தகவல் வந்ததுங்கிறது என்னைய அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா அவரோட இருந்து நம்ம பார்க்க முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய இழப்பாக ஆயிடுச்சு. அவருடைய இழப்பு வந்து அவருடைய குடும்பத்தாருக்கு மட்டுமல்ல, இந்த கிராமத்துக்கு மட்டுமல்ல, இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து விவசாயிகளுக்கும் அது இழப்பாக நாங்கள் பார்க்கின்றோம். அவர் அடிக்கடி சொல்வார், என் பையன் என்னுடைய மருமகனுக்கு உடம்பு சரியில்லை, நான் அடிக்கடி தஞ்சாவூர் நான் வந்து அவருடைய பேரன் சிலம்பரசனுக்கு சொல்லுவோம், அவரை அவருடைய மனைவியை அல்லது அந்த பாட்டியை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கையில் அவருடைய பேரன் அன்பு தோழர் சிலம்பரசன் அவர்கள் என்றைக்கும் நம்பிக்கையோடு இருப்பார். நாங்களும் அந்த அவருடைய குடும்பத்தாருக்கு நாங்கள் என்றைக்கும் உதவியாக இருப்போம், உதவியாக இருப்போம் என்று சொல்லி தோழர் தங்கராசை இழந்திருக்கின்ற அவருடைய உற்றார் உறவினர்கள் அவர்களுக்கும் தமிழ்நாடு விவசாய சங்க தோழர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மாவட்ட குழு சார்பாக ஆழ்ந்த அஞ்சலியும் செவ்வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் தோழர் தங்கராசுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
எங்கள் தோழர் தங்கராசுக்கு
எங்கள் தோழர் தங்கராசுக்கு
செவ்வணக்கம், செவ்வணக்கம்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
விவசாயிகளுக்காக, விவசாயிகளுக்காக
விவசாயிகளுக்காக, விவசாயிகளுக்காக
தொடர்ந்து போராடிய,
தொடர்ந்து போராடிய,
தொடர்ந்து போராடிய
தொடர்ந்து போராடிய
எங்கள் தோழர் தங்கராசுக்கு
எங்கள் தோழர் தங்கராசுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தோழர் தங்கராசு நாமம், தோழர் தங்கராசு நாமம், தோழர் தங்கராசு நாமம்.
இருக்கு இருக்கு, டேபிள் இருக்கு.